நம்ம ஒரு 6 மணிக்கோ ஒரு 4 மணிக்கோ வரும்போது பார்த்தீங்கன்னா சரசரசன்னு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும்.
ம் ம்
சரி என்னவோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு நம்ம கொட்டாயிலே இருந்துட்டு ரைட் அடிச்சு பார்ப்போம்.
ம்
பார்த்தீங்கன்னா பன்னி வரிசைங்களாக ஓடும், காட்டு பன்னி.
ம்
அங்கே அந்த எங்கள் சித்தி வீட்டுக்காட்டுக்கு மேலே போகாமல் இறமம் அதிகமாக வந்துருங்கண்ணா. இந்தமாரி வரவு இதுமாரி வச்சுருந்தீங்கன்னா
ம். இறமை எப்படிங்க மனுஷங்களே வந்து அடிக்குங்களா இங்கே?
இது அந்த காலத்து மாட்டு இதுண்ணா, பட்டிங்கண்ணா.
இது மாட்டு கொட்டாயா?
மாட்டு பட்டின்னுவாங்க.
மாட்டுப்பட்டி.
ஆமாண்ணா. இதை ஸோ இதுக்குள்ளே மாட்டை ஓட்டி இதை சுற்றியும் கல் கட்டு கட்டி வச்சுருவாங்கண்ணா.
ஆ ஆ.
மாடு பூரா உள்ளே இருக்கும், நாட்டு மாடு பூரா.
ஓ, கொட்டாயெல்லாம் இருக்காது, சும்மா சுற்றி கல் கட்டு மட்டும்தான்.
கல்லுக்கு ஆமாம், கல் கட்டு மட்டும் கட்டிடுவாங்கண்ணா.
இப்போ எடுத்துகிட்டு உள்ளே தேக்கு வச்சுட்டாங்களா? தேக்கு சில்வர் ஓக்கா?
ஆமாண்ணா. இதுதானே அந்த பால், இந்த காட்டோட பேரே பாலிக்காடுன்னு வந்த காரணமும் இதுதானே.
ஓ, இதுதான் அந்த பாலியா?
ஆமாண்ணா. மழை பெஞ்சா தண்ணி இருந்துகிட்டே இருக்கும்.
தண்ணி எப்பயுமே வருங்களா? மழை வந்தால் மட்டும்தான் வருங்களா?
மழை இருந்தால் மட்டும்தான். அந்த காலத்தில் மாடு மேய்க்கும் போது பாலி மாடுக்கு தண்ணி காட்டுறதுக்கு இங்கே தானே வந்தாங்க.
ம். ஓ, இதுதான் மாட்டுக்கு தண்ணி காட்டியிருக்காங்க.
ஆமாண்ணா.
அந்த காலத்தில் பெரிய நீராதாரமாக இருந்திருக்கும்.
ஆமாண்ணா, கண்டிப்பாக டைம்.
இந்த கிணறுலாம் இல்லாத டைமில்.
ஆமாண்ணா. இந்த பட்டி மாட்டுக்கு தண்ணி, இந்த பட்டி மாடு இங்கே இருக்க காரணமே பட்டி இருந்துச்சுன்னா பக்கத்தில் தண்ணி இருக்குன்னு அர்த்தம்ண்ணா.
ம். ஓ, கரெக்டு.
பட்டி எங்கே இருக்கோ அது பக்கத்தில் தண்ணி இருக்குன்னு அர்த்தம்.
ஆ ஆ. ஓ ஓ.
அந்த காலத்தில் அது கட்டிட்டு இருந்தது.
ம் ம். ஓ, இங்கேயும் மேலே மாமரம் இருக்குது.
இன்னும் அழகா இருக்கு, வந்து பாருங்க.
மாமரத்தில் வந்து இனிமேல் தண்ணி கட்டுறதுலாம் இல்லை, அதுவே மழை வந்தால்.
அப்படியே அதுவேண்ணா, அதுவே தான்.
ம். இது என்ன ப்ரோ, புளிய மரமா?
ஆமாண்ணா, இது புளிய மரம்.
புளிய மரம் கூட அவ்வளோ டிசைனாக முளைச்சிருக்கு, வளர்ந்துருக்கு.
இப்போதாண்ணா பார்க்குறேன் புளிய மரமே.
ஆ
இங்கன்னா புளிய மரம் வரலண்ணா, கரெக்டாக ஏற்கனவே வச்சு வச்சு செத்து போச்சு.
ஆ. இது வச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
இது வச்சு இப்போ ஒரு 5, 6 7 வருஷம் ஆகணும்.
7 வருஷம். இன்னும் காய்க்கல.
காய்க்கல.
இந்த இடமே சூப்பராக இருக்குது ப்ரோ. அப்படியே கொடை மாதிரி நல்லா நீட்டாக இருக்குது.
அந்த தானே பழைய கொட்டாரம் இருந்துச்சு.
இடம் பயங்கரமாக இருக்குது ப்ரோ. ஊட்டி கொடைக்கானலே தோத்துரும் ப்ரோ.
இன்னும் நல்லா மரம் வளர்த்துனாங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ.
நம்ம நம்ம காட்டு தெய்வம்ண்ணா. அதான் அங்கே இருக்கு, அதான் காளியம்மன் தான்.
காட்டு தெய்வம்னா எதுங்க? எந்த இடத்துல? ஓ, இந்த மரத்தில்.
நடு சென்ட்ரல் இருப்பாங்க.
ஓ, காட்டுக்கு தான் காவல் தெய்வம் மாதிரிங்களா?
ஆமாண்ணா.
காலைல வேலை ஆரம்பிச்சிங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டே தான் இருப்பீங்க.
ஆமாண்ணா, அது கண்டிப்பாக இருக்குண்ணா. காலைல 4 மணிலேருந்து இங்கே ஸ்டார்ட்ண்ணா வேலை.
ஓ, 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா?
ஆமாண்ணா.
இருட்டில் அப்போ என்ன பண்ணுவீங்க 4 மணிக்கு?
4 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி வந்தோம்னா பால் கறக்கணும்ண்ணா.
ஆ ஆ.
பால் கறந்துட்டு சாணியெல்லாம் அள்ளி போட்டு மாட்டுக்கு தீவனத்தை ஊற வச்சுட்டு ரிட்டன் மறுபடியும் போய் பால் சொசைட்டியில் ஊற்றிட்டு பால் கொடுக்குற இடத்துல போய் கொடுத்துட்டு மறுபடியும் ரிட்டன் கிளம்பி வரணும்னா மாடு தண்ணி காட்டுறதுக்கு 8 மணிக்கு காட்டும்.
ம் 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 ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடை இல்லாமல் ஒருத்தன் வந்து நிம்மதியாக அவனோட நிலத்துல அவன் நிம்மதியாக இருந்தால் அவன் தான் ராஜா.
ம். கண்டிப்பாக ப்ரோ.
வாழ்க்கையில மெயின் அதான உண்மை.
ம் ம். பாட்டியை பிடிச்சிட்டு போயிருட்டா? இந்த வீடியோவில் நம்ம சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மலைக்கும் கல்வராயன் மலைக்கும் நடுவில் மறைஞ்சிருக்க பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத arunuthumalai அப்படிங்கிற ஒரு அழகான மலை கிராமத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். arunuthumalaiயில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 மலை கிராமங்கள் இருக்குது. நம்ம சேலம் மாவட்டத்துக்கும் தருமபுரி மாவட்டத்துக்கும் எல்லையாகவும் இருக்குங்க அந்த arunuthumalai. இந்த மலையில் வாழ்கிற மக்களோட வாழ்வியல் முறைகள், இந்த மக்கள் எந்த அளவுக்கு இயற்கையை சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாங்க.
இப்படி மாங்காலாம் எப்படி வெளியே வியாபாரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா?
மரம் கான்ட்ராக்டாக பேசிட்டா அவங்களே வந்து.
ஓ, வருஷம் குத்தகைக்கு விட்டுருவீங்க அப்படியே?
இந்த வருஷம் விடலண்ணா, காய் அந்த அளவுக்கு இல்லை.
லீஸ்க்கு விடுற மாதிரி.
அப்புறம் நாமளே ட்ரெயில் எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணியாச்சு.
ஆ ஆ. ம் ம்
நாங்களே அப்படியே சுற்றி தான் காட்டுறேன்.
ம் சரி, ஓகே. இந்த கீழே இருக்கலாம் உங்கள் மாமாவோடதுங்களா?
இது எல்லாமே இங்கிருந்து அங்கிருந்து இருக்கணும்.
ஓ, இப்போ இங்கே கீழே இருக்கவங்களாம் இங்கே வந்து எல்லாம் இந்த லேண்டு வாங்க முடியாது இல்லைங்க?
அந்த தேக்கு மரம். ஆமாண்ணா, நம்ம இடத்துல வந்து யாரும் வாங்க முடியாதுண்ணா.
ஆ ஆ.
நம்ம
ஆனால் ஏற்காடுலாம் ஓரளவுக்கு இப்போ எல்லாருமே வாங்குற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
அங்கே இப்போ எல்லாமே புழங்கிட்டு இருக்காங்கண்ணா. எல்லாமே ஒன்று ஒன்றா புழங்கிட்டு இருக்கனால ஏற்காடுக்குள்ளே மட்டும்தான்.
ஆ ஆ
அதுவும் அதை தாண்டி கீழே வந்து வாழவந்தி இந்த சைடு அந்த மாரமங்கலம் பக்கம் அந்த அரங்க பக்கம்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் கிடையாது.
ஆமாம். ஆ. ஓ.
அது நம்ம நாங்கள் எங்களுடைய எங்களுக்கு ஒன்றும் சொல்லி அதை இப்போ ஒதுக்கி வச்சது அப்படியே இருக்குண்ணா.
ம் ம். அந்த சைடில் அந்த அது செல்லாதது. ஆ, யாரும் வாங்க முடியாது.
ஏண்ணா? ஆமாண்ணா, வாங்க முடியாது.
மலைவாழ் மக்கள் அவங்களுக்குள்ளேயே வந்து அதை கை மாற்றிக்கிட்டா தான் உண்டு.
ஆமாண்ணா, இது வரவுண்ணா.
வரகா?
ஆமாண்ணா.
வரகுனா வரகு அரிசியா?
வரகரிசின்னு சொல்லுவாங்கல்ல, அதுங்கண்ணா.
ஆ ஆ. இப்போ இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிருவீங்களா இல்லை வியாபாரிங்க வந்து?
லீ பஜார் கொண்டு போகணும், சேலம் லீ பஜாருக்கு.
ஆ ஆ. காலைல வேலை ஆரம்பிச்சிங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டே தான் இருப்பீங்க.
ஆமாண்ணா, அது கண்டிப்பாக இருக்குண்ணா. காலைல 4 மணிலேருந்து இங்கே ஸ்டார்ட்ண்ணா வேலை.
ஓ, 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா?
ஆமாண்ணா, 4 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி வந்தோம்னா பால் கறக்கணும்ண்ணா.
இருட்டில் அப்போ என்ன பண்ணுவீங்க 4 மணிக்கு? ஆ ஆ.
பால் கறந்துட்டு சாணியெல்லாம் அள்ளி போட்டு மாட்டுக்கு தீவனத்தை ஊற வச்சுட்டு ரிட்டன் மறுபடியும் பால் சொசைட்டியில் ஊற்றிட்டு பால் கொடுக்குற இடத்துல போய் கொடுத்துட்டு மறுபடியும் ரிட்டன் கிளம்பி வரணும்ண்ணா.
ம் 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 ம்.
மாடு தண்ணி காட்டுறது 8 மணிக்கு காட்டும்.
<laughs> ஆ ஆ. ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சா தான் நீங்கள் கரெக்டாக அந்த பால் கொண்டு போய் சேர்க்க முடியும் டைமுக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா, ஒரு 6 மணிக்கு தான் பால் போகுதுங்கண்ணா. நம்ம வேலை நம்ம கொஞ்சம் லாங்காக இருக்குது, 2 கிலோமீட்டர் வருதுண்ணா ஊர்ல இருந்து.
ம் ம். ஆ ஆ.
அதனால தான்ண்ணா.
சரி ப்ரோ. இப்போ சாயந்தரம் பால்
சாயந்தர பால் இப்போ கறக்கறதில்ல, மாடு சனியாக இருக்குது.
காலையில் மட்டும் தானா இல்லை?
ஆமாண்ணா, 2 மட்டும் நாட்டு மாடு மட்டும் தான் கன்று போட்டிருக்கு.
ஆ ஆ.
நல்ல மாடு ஒன்றும் போடலண்ணா.
ஓ, நாட்டு மாடு அந்த ஜெர்சி மாடு எல்லாமே கலந்து வச்சுருக்கீங்களா?
ஆமாண்ணா, நாட்டு கிராஸு ஜெர்சி
எது நமக்கு வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது, நாட்டு மாடா அந்த கிராஸ் மாடா?
கிராஸ் நாட்டு மாடு தானே நல்லா இருக்கு, அதுதான் பிரச்சனை இல்லை.
ம். பிரச்சனை இல்லை, நோய் தாக்கம் எல்லாம் கம்மியாக இருக்கும் அதில்.
ம் ஆமாண்ணா, கம்மியாக இருக்கும், எனர்ஜி நல்லாயிருக்கும். நம்ம பால் கொடுத்தா நல்லா தாங்கும்.
எந்த சூழ்நிலையும் எந்த கிளைமேட்லேயும் கொஞ்சம் நல்லா தாங்கும் அது.
இந்த மாடுங்க தாங்கிறதில்லண்ணா. இதுலேருந்து அங்கே லாஸ்ட்லேருந்து இது வரைக்கும் இருக்குங்க.
ம் ம் ம். இடம் பயங்கரமாக இருக்குது ப்ரோ. ஊட்டி கொடைக்கானலே தோற்றுரும் ப்ரோ.
<laughs> இன்னும் நல்லா மரம் வளர்த்துனாங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ
எங்கன்னா இந்த காட்டு நடுக்காட்டில் இப்படி விளைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அதை வெட்டி போடுவாங்கண்ணா.
ஆ ஆ.
இதோட சீத்தா மரம் மட்டும்தான் இருக்கும், சீத்தா மரம் மட்டும்தான் இருக்கும்.
ம் ம்
நிலக்கட்டில் செடி புல்லு பூண்டு எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வெட்டி போட்டுருவோம்.
ம். வெட்டிடுவாங்க.
ஆமாண்ணா, சுத்தமாக இருக்கணும்னு காட்டேன்.
இது என்ன ப்ரோ, புளிய மரமா?
ஆமாண்ணா, இது புளிய மரம்.
புளிய மரம் கூட அவ்வளோ டிசைனாக முளைச்சிருக்கு, வளர்ந்துருக்கு.
இப்போதாண்ணா பார்க்குறேன் புளிய மரமே.
ஆ
இங்கன்னா புளிய மரம் வரலண்ணா, ஏற்கனவே வச்சு வச்சு செத்து போச்சு.
ஆ இது வச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
இது வச்சு இப்போ ஒரு 5, 6, 7 வருஷம் ஆகணும்.
7 வருஷம். இன்னும் காய்க்கல.
காய்க்கல.
இந்த இடமே சூப்பராக இருக்கும் ப்ரோ. அப்படியே கொடை மாதிரி நல்லா நீட்டாக இருக்குது.
அந்த தானே பழைய கொட்டாரம் இருந்துச்சு.
ஓ, இதுலையா?
அங்கே லாஸ்ட்டு அந்த கல்லுலாம் இருக்குங்களண்ணா, அது பக்கத்தில் தானே கொட்டாய், பழைய கொட்டாய் இருந்துச்சு.
பின்னாடி அந்த வயல் இருக்கே அதில். ஆ ஆ இப்படி மேலே இப்படி போயிடலாங்களா?
அப்படியே வாங்க, அப்படியே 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 மேலே மட்டும் பற்றாதீங்க, ஈரமாக இருக்கும்.
இது என்ன பயிர் ப்ரோ? இது வரகா? இதுவும் மிதிக்கலாம்ல, ஒன்றும் ஆகாதுல்ல அது?
இது வரதுதாண்ணா, ஒன்றும் ஆகாதுண்ணா.
கரண்ட் வசதி எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக பக்காவாக இருக்குது. ஆ
அதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா. வோடாஃபோன் இருக்குது, நெட்ஒர்க்கும் பிரச்சனை இல்லைண்ணா.
நெட்ஒர்க் எந்த நெட்ஒர்க் இங்கே கரெக்டாக சூப்பராக எடுக்கும்?
இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறது வந்து வோடாஃபோனுங்கண்ணா.
ஃபுல் டவர் எல்லாமே, நெட் ஸ்பீடு எல்லாமே நல்லா இருக்குங்களா?
ஆ ஆ நல்லா கிடைக்குதுண்ணா.
ஆ
இது அந்த காலத்து மாட்டு இதுண்ணா, பட்டிங்கண்ணா.
இது மாட்டு கொட்டாயா?
மாட்டு பட்டின்னுவாங்க.
மாட்டுப்பட்டி.
ஆமாண்ணா. இதை ஸோ இதுக்குள்ளே மாட்டை ஓட்டி இதை சுற்றியும் கல் கட்டு கட்டி வச்சுருவாங்கண்ணா.
ஆ ஆ
மாடு பூரா உள்ளே இருக்கும், நாட்டு மாடு பூரா.
ஓ, கொட்டாயெல்லாம் இருக்காது, சும்மா சுற்றி கல் கட்டு மட்டும்தான்.
கல், ஆமாம், கல் கட்டு மட்டும் கட்டிடுவாங்கண்ணா.
இப்போ எடுத்துகிட்டு உள்ளே தேக்கு வச்சுட்டாங்களா? தேக்கு சில்வர் ஓக்கா?
ஆமாண்ணா.
ம்
அதிகமாக அப்புறம் அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் மாடு இல்லாதவும் அதை அப்படியே விட்டாச்சு.
ம் ம்.
அதுலேருந்து நம்ம காட்டு தெய்வம்ண்ணா அது அங்கே இருக்குது.
காட்டு தெய்வம்னா எந்த எதுங்க, எந்த இடத்துல?
அதான் காளியம்மன் தான்.
ஓ, இந்த மரத்தில்.
நடு சென்டரில் இருப்பாங்க.
ஓ, காட்டுக்கு தான் காவல் தெய்வம் மாதிரிங்களா?
ஆமாண்ணா. இதில் அவ்வளோதாண்ணா, இந்த ஓரம் நம்ம இல்லை.
ம் ம். அங்கே அந்த பக்கம்லாம் என்ன வெறும் கரடா?
ஆமாண்ணா, கரெக்டுண்ணா. ஒரு 11 ஏக்கரா கரெக்டாக தானே இருக்குது.
ஆ, 11 ஏக்கரு.
ஆமாண்ணா. இதோட அது பயங்கரமாக இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ ஆ.
இடம் நல்லா இருக்கும், பள்ளத்தாக்கு நல்லா அழகான காடாக இருக்கும், பூமி நல்லா இருக்கும்.
போனால் வியூ பாயிண்ட் நல்லா தெரியுங்களா அங்கே?
நீங்கண்ணா?
அங்கே போனால் வியூ பாயிண்ட் நல்லா தான் சூப்பராக தெரியுமா அந்த கரட்டு மேலே ஏறி பார்த்தோம்னா அங்கே?
அங்கே தெரியுண்ணா. வாங்க நான் காட்டுறேன். இதுதானே அந்த பாலி, இந்த காட்டோட பேரே பாலிக்காடுன்னு வந்த காரணமே இதுதானே.
ஓ, இதுதான் அந்த பாலியா?
ஆமாண்ணா. மழை பெஞ்சா தண்ணி இருந்துகிட்டே இருக்கும்.
தண்ணி எப்பயுமே வருமா இல்லை மழை வந்தால் மட்டும்தான் வருங்களா?
மழை இருந்தால் மட்டும்தான். அந்த காலத்தில் மாடு மேய்க்கும் போது பாலி மாடுக்கு தண்ணி காட்டுறதுக்கு இங்கே தானே வந்தாங்க.
ம். ஓ, இதுதான் மாட்டுக்கு தண்ணி காட்டியிருக்காங்க.
ஆமாண்ணா.
அந்த காலத்தில் பெரிய நீராதாரமாக இருந்திருக்கும்.
ஆமாண்ணா, கண்டிப்பாக
இந்த கிணறுலாம் இல்லாத டைமில்.
டைம். ஆமாண்ணா. இந்த பட்டி மாட்டுக்கு தண்ணி, இந்த பட்டி மாடு இங்கே இருக்க காரணமே பட்டி இருந்துச்சுன்னா பக்கத்துல தண்ணி இருக்குன்னு அர்த்தம்ண்ணா.
ம். ஓ, கரெக்டு.
பட்டி எங்கே இருக்கோ அது பக்கத்துல தண்ணி இருக்குன்னு அர்த்தம்.
ஆ ஆ. ஓ ஓ.
அந்த காலத்தில் அது கட்டிட்டு இருந்தது.
ம் ம். இந்த தேன்லாம் கிடைக்குமா ப்ரோ ஒரிஜினலா?
கிடைக்குன்னா இப்போ அறுக்க யாரும் போகிறது இல்லைங்கண்ணா.
ஆ
இப்போ அறுக்க போகிறாங்க, சில பேர் போகிறாங்க, எனக்கு தெரியல. அப்பாலாம் போயிட்டு இருந்தாரு, அவர் சேல்ஸ் பண்ணிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ.
இது நெய்மலைக்காரங்களுடைய காடுண்ணா.
நெய்யமலையா?
ஆமாண்ணா,
நெய்யமலை அங்கெல்லாம் இருக்குது.
அங்கே இருக்குண்ணா. இது
அவங்களோட காடுனா அந்த ஓனர் அங்கே இருக்காங்களா?
அந்த காட்டோட ஓனர் அங்கே இருக்காங்க.
இப்போ இதில் அந்த சந்து மலையிலேருந்து நெய்யமலைக்கு ரோடே போடுறாங்க போல்.
ஆமாண்ணா, அது இன்னும் நல்ல பெனிஃபிட் தாண்ணா அவங்களுக்கு.
ஆமாம், ரொம்ப பக்கம்லாம். எங்கே தும்பல் போய் சுற்றிட்டு போகணும்ல.
ஆமாண்ணா,
இப்போ எவ்வளோ பக்கம் அது?
அப்படியும் போகலாண்ணா, இப்படியும் இது இந்த எடப்பட்டி வழியாகவும் இருக்குங்கண்ணா.
இப்படி. ஆ ஆ
அந்த அரச மரம் இருக்குங்கள, அதுக்குள்ள லெஃப்ட் சைடே ஒரு ரோடு.
ம் ம் ரெண்டு வழி இருக்கா?
ரெண்டு வழி இருக்குங்க.
இன்னொரு வழி எந்த வழி? எடப்பட்டியில் எனக்கு தெரியும், நான் போயிருக்கேன்.
எடப்பட்டியில் வந்து இன்னொரு வழி என்ன
லெஃப்ட் சைடு சொன்னீங்கல்ல, லெஃப்ட் சைடு ரோடு ஒன்று அந்த பக்கம் ஏறும், அதில் போவோம்.
மெயின் ரோடு ஒன்று போயிட்டுருக்கேன்.
இன்னொரு வழி எங்கே எப்படி போகணும்?
இன்னொரு வழி அந்த பக்கம் நான் ஊருக்குள்ளே நம்ம எடப்பட்டி ஊர் இருக்குல்லண்ணா, அந்த பஸ் ஸ்டாப்பு.
ஆமாம் ஆமாம். இப்போ எப்படின்னா எடப்பட்டி போய் தான் போகணும்.
எப்படின்னா
இப்போ இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து இது வந்து வசதியாக இருக்குது.
இது என்ன?
இப்போ இங்கே லோக்கலில் இருக்கிற மக்களுக்கு இந்த ரோடு வசதியாக இருக்கும்.
ஆமாண்ணா.
இப்போ இங்கேயும் மேலே மாமரம் இருக்குது.
இன்னும் அழகா இருக்கு, வந்து பாருங்க.
மாமரத்தில் வந்து இனிமேல் தண்ணி கட்டுறதுலாம் இல்லை, அதுவே மழை வந்தால்.
அப்படியே அதுவேண்ணா, அதுவே தான்.
கீழே ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது.
ஆறுண்ணா.
ஆறாது?
இந்த சாண்டல் தான் ஆறு.
ஓ, கீழே ஓடை இருக்குது. இங்கே அருவி மாதிரிலாம் தான் இருக்கா அப்புறம்? இங்கே இது அருவி மாதிரிலாம் இருக்குங்களா?
என்னங்கண்ணா அது புரியல.
அருவி அருவி ஃபால்ஸு
அந்த மாரி இல்லைண்ணாங்க. அது கீழே நீங்கள் வரும்போதே பார்த்துருக்கலாமே.
கீழே அடிவாரத்துலேயே தண்ணி இல்லை.
அடிவாரத்துலேயே இது இருக்கும்.
நாங்கள்
தண்ணி பாத்திரம் போயிட்டுருக்குல்ல
சவுண்ட் எதுவுமே கேட்கல.
பாலத்துக்கு. நான் நீ ஹெல்மெட் போட்டு வந்திருப்பீங்க, அதனால தெரியல.
ஆமாம்.
இது அந்த இது வந்து காளியம்மன் கோயில் காடுன்னு சொல்லுவாங்க. இது இந்த பூரா.
ம் ம் இது ஒரு தனி ஏரியா இதில்.
இது தனியாக இதே ஒன்றா தான் இருக்காங்க காட்டில் எல்லாருமே குடி.
ம்
அந்த இன்னும் நல்லா தெரியும் தான். அங்கே போகணும். அது சின்ன வேளாம்பட்டி ஊருண்ணா.
சின்ன வேளாம்பட்டி. ஓ, அந்த அங்கே வீடெல்லாம் தெரியுது. அதுவா?
அதுதான் சின்ன வேளாம்பட்டி.
நடந்து போகிறவங்களுக்கு எல்லாமே இங்கே ஈஸியாக கனெக்ட் ஆயிரும்.
எல்லாமே காட்டாங்க. ஏன்னா பார்க்க மட்டும்தானே மலை கரடு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ
நீங்கள் அந்த கரடுக்கு பக்கமாக போயிட்டுன்னு வச்சுக்க எல்லாமே பக்கத்துல தான் இருக்கும். நம்ம இறங்கி போகிறதுக்கு டிஸ்டன்ஸ் மட்டும் தான் கிட்ட தானே இருக்கும்.
ம் ம் அதான் ஊருக்குள்ளே வந்துட்டாக்கா எல்லாமே கிட்ட கிட்ட தான் இருக்குது. ரோட்டில் போகும்போது எல்லாம் அங்கங்கே ஏதோ தனித்தனி ஊர் மாதிரி இருக்குது.
அவங்க
உள்ளே வந்துட்டால் எல்லாம் நடந்து போனால் எல்லாம் பாதை ஈஸியாக இருக்கா. அதான் காட்டுக்குள்ளே வழியாக போனோம்னா எல்லாமே பக்கமாக தான் இருக்குது.
பாதை ஈஸியாக இருக்கும். பக்கமாக இருக்குண்ணா. அது பெரிய வேளாம்பட்டி நீங்கள் பார்த்தது.
ஆ ஆ
அது மாறி போயிட்டாங்க. அது நீங்கள் வரும்போதே பார்த்துருப்பீங்க.
ஆமாம், முன்னாடி அதை தாண்டி தான் வந்தேன் என்கிட்ட.
சர்ச்சை தாண்டி வந்திருப்பீங்க.
ம் ம்
சர்ச்செல்லாம் போயிட்டு.
உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரே ஆள் தானே ப்ரோ? உங்களுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி?
இல்லைண்ணா, ஒரே ஒரு பையன் தாண்ணா.
ஒரே பையன் தான் நீங்கள்.
ஒரே பையன் தான்.
அப்படின்னா விவசாயம் பண்ணிட்டு ஜாலியாக இங்கே செட்டில் ஆகிடுங்க. என்ன போய் வேலைக்கு போயிட்டு.
இல்லை அப்படி இல்லை, போகலான்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. இங்கே ஆள் இல்லைண்ணா, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம், அப்புறம் இதெல்லாம் விட்டுட்டு போயிட்டா அப்புறம் என்ன, யார் பார்க்க முடியும்?
மாடு
அப்பா அம்மாவாலையும் இதுக்கு மேலே பார்க்க முடியாது.
மாடே 8 உருப்படி இருக்குதுண்ணா.
ம் ம் ம்
ஆடு இருக்குங்கண்ணா. அப்புறம் காட்டிலே நான் ஒண்டி தான், யாரும் இல்லை பார்க்க போகணும்.
ம் ரொம்ப இதை கரெக்டாக பார்த்தாலே போதும் ப்ரோ.
ஆமாண்ணா,
இதுக்கு மேலே என்ன போய் வாழ்க்கை.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடை இல்லாமல் ஒருத்தன் வந்து நிம்மதியாக அவனோட நிலத்துல அவன் நிம்மதியாக இருந்தால் அவன் தான் ராஜா.
ம். கண்டிப்பாக ப்ரோ.
வாழ்க்கையில மெயின் அதான உண்மை.
ம் ம். கடன் இல்லாமல் வாழ்ந்தாவே வாழ்க்கையில் பாதி சந்தோஷம்.
சத்தியமாக உண்மையாண்ணா, கடை மட்டும் இருக்கக்கூடாது.
ம்
அவ்வளோதாண்ணா. இதை இங்கே நின்று நாங்கள் விளையாண்டுருப்போம், மற்றடிலாம் விளையாண்டுருப்போம்.
ம் ம். இதெல்லாம் என்ன மரம் அது? இந்த முன்னாடி ரெண்டு மரம் குறிச்சா மரம் தான்.
எதுனா இது பொரிச்சா மரம்னு சொல்லுவாங்கண்ணா.
காய்கறி பழம் சாப்பிட்ற மாதிரியா இல்லை?
அந்த நம்ம விறகுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
எப்படின்னா விறகுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அவ்வளோதாண்ணா. அந்தாண்ட போகணுன்னா அந்த
இங்கெல்லாம் சுற்றி கல்லுக்கட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஏதாவது பயன்படுத்துகிறாங்களா அந்த இடத்துலலாம்?
இது ஒரு ஓடைண்ணா, ஓட்டுற ஓடை.
ஓடையா?
ஆமாண்ணா.
தண்ணி போகுமா அதில்?
இல்லை இல்லை, நம்ம வயல் ஓட்டுறோம்ல காடு.
ம் ம். ஓ, இது ஒரு சரவு மாதிரி. ஆ ஆ.
சரவு மாதிரிண்ணா.
Okay okay.
எங்கள் ஆடுங்க அங்கே அவுத்து விட்டா இங்கெல்லாம் அதிகமாக வந்து மேயுங்கண்ணா. பச்சை பசேன்னு இருக்கும் இந்த இடத்துல.
ஆ ஆ ஆ.
அதிகமாக வந்து பச்சை பசேன்னு இருக்கிற இடம் அது ஒன்று தான், நல்லா இருக்கும்.
ம் ம். இந்த சைடு எப்படி இப்போ குருவிலாம் அதிகமாக இருக்கா? இப்போ நம்ம சைடெலாம் பார்த்தீங்கன்னா குருவியெல்லாம் அதிகமாக இருக்கிறது இல்லை இப்போலாம். இந்த சிட்டுக்குருவி எல்லா குருவியும் அழிஞ்சிருச்சு.
இங்கே இருக்குண்ணா,
அதிகமாக குருவியை பார்க்க முடியல. இந்த சைடில் அந்த மாதிரி குருவிலாம் அதிகமாக பார்க்க முடியுதுங்களா?
இருக்குதுண்ணா. சிட்டுக்குருவி, மைனா நிறையா இருக்குது.
ஆ.
மயில் பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள மயில் வரும் பாருங்க.
ம் ம். இப்போ குருவியை விட மயில் தான் அதிகமாக இருக்குது ஊருக்குள்ளே.
காட்டை போகிறோம், மயில் அதிகமாக இருக்குண்ணா. இந்த ரவுண்டு பூராமே மயில் தான்.
எப்படி விவசாயம் பண்ண முடியுதுங்களா மயிலை வச்சுக்கிட்டு?
அது பண்ண முடியல தான், என்ன பண்ணுறதப்பா. ஒரு ஆள் காட்டிலே இருக்கணும், ஆனால் ஓட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு ஆள் காவலுக்கு இருந்துகிட்டே இருக்கணும்.
இப்போ நம்ம வளர வரைக்கும் ஒரு ஸ்டேஜ், அப்புறம் நம்ம அறுவடை பண்ணும்போது அந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம தங்கணும்.
ம்
இல்லைன்னா மயில் எல்லாமே பளிச்சுன்னு சாப்பிட்ரும்.
ம். சாப்பிட்ரும். விவசாயம் பண்ணுறதுலையும் பயங்கர ரிஸ்க் இருக்குது. அதுவும் லேஸ்பட்ட வேலை இல்லை.
எதுவுமே ரிஸ்க் இல்லாமல் இல்லைன்னா எல்லாமே ரிஸ்க்கு தான். இதெல்லாம் பார்த்தா டிராக்டரில் ஓட்டுற மாதிரியே தெரியுது இல்லைன்னா மாட்டில் தானா ஓட்டணும்.
ஒன்றுமே பண்ண முடியாது. டிராக்டர் இந்த பக்கம் வர முடியாது.
மாட்டில் தான்.
ஆ.
ஒரே ஒரு ஐயா இருப்பார் இந்த காட்டு.
எப்படி இந்த பாறையெல்லாம் இருக்குது, அதை வச்சு மாட்டில் ஓட்டிடுவீங்களா கரெக்டாக?
ஓட்டிடலாண்ணா. இதெல்லாம் ஒதுக்கிவிட்டு ஓட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது?
ஆ.
அழகாக ஒரு வட்டத்தை பிடிச்சி ஓட்டிட்டு ரெண்டாவது பக்கம் வளைச்சி கட்டும் போது நம்ம ஒதுக்கலாம் கல்லை.
ம் ம்
மாடு அதுக்கேற்ற மாதிரி நின்று போகணும். பழகின மாடாக இருந்தால் நின்று போவோம்.
ம் ம்.
பழகாத மாடெலாம் இந்த இடத்துலலாம் பழகக்கூடாது. நம்ம வயலில் போட்டு நொறுக்கு எடுத்துட்டு அப்புறமா தான் இதில் வந்து பழகணும்.
<laughs>
நல்லாயிருக்கும், நல்லா ஓட்டினா நல்லா இருக்குண்ணா.
ஆ.
மண்ணு நல்லாயிருக்கும் இங்கெல்லாம்.
வழி இப்படிங்களா இல்லை
இப்படி கூட போயிடலாங்க. பாறை கீழே இறங்கணும். என்னாச்சு,
இப்படி விவசாயத்தீங்களா எப்படிங்க? இயற்கை செயற்கை உரம்லாம் யூஸ் பண்ணுவீங்களா இல்லை இயற்கை உரம் மட்டும்தாங்களா?
ரெண்டுமே மிக்ஸ் பண்ணுறேண்ணா. இப்போல்லாம் இயற்கை உரம் அதிகமாக இல்லை, கலந்துருச்சுண்ணா.
ஆ. இப்போ எல்லாத்துலேயும் செயற்கை கலந்துருச்சு. <laughs>
எதுவும் கலக்காமல் இருக்கு.
இந்த இயற்கை விவசாயம் ஆர்கானிக் ஃபார்மிங்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கிடையாது இந்த பக்கமுமே இப்போ.
ஆமாண்ணா. இல்லைண்ணா, அப்போல்லாம் இருக்கலாமோ கோயில்.
இல்லை வந்த வழியிலே போயிடலாமே.
வாங்க நம்ம அந்த கீழே பக்கம் போயிடலாம் வாங்க.
ஓகே. அந்த கோயிலுக்கு போகிற வழி இப்படி தான் கரடு முரடாக இருக்குங்களா? இல்லை இதை விட மோசமாக இருக்குங்களா?
இப்படி இருக்காது, நல்லா இருக்கும். அந்த மாதிரி மாட்டு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
என்னன்னா இறக்கமா பெரிய பெரிய கல்லெல்லாம் இருக்குமா, பார்த்து தான் நடக்கும்.
ஆ
ஆனால் அங்கே போயிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும், அங்கே அழகாக இருக்கும்.
ஆ ம்
இந்த டைம் தானே நோம்பு பண்டிகை போட்டால் இந்த டைம் வந்து தெருக்கூத்து விடுவாங்க மலையில்.
ம் ம் ம்.
ஜென்ரேட்டர் தூக்கிட்டு போயிட்டு.
எங்கே அங்கேயே மேலே மலையேவா?
ஆமாம் அங்கேயும். ஆமாண்ணா
எப்படி ஜென்ரேட்டர் எடுத்துகிட்டு போவாங்க இந்த மலைக்கு?
தலையிலேயே வச்சுட்டு தூக்கிட்டு போயிடுவாங்கண்ணா 2 பேர் 3.
எப்படிங்க இது பயங்கர வெயிட்டாக இருக்குமேங்க. இப்போ சின்ன ஜென்ரேட்டரா?
ஆமாண்ணா அதுதாண்ணா சின்னது தான், பெருசு இல்லை.
இந்த ஹோண்டா இன்ஜின் இருக்குமே.
ஆ அப்படிதான்.
ம். அதுவாக இருந்தாலும் வெயிட்டாக இருக்குமேங்க.
ம் அது வேணாலும் தூக்கிட்டு போவாங்க.
ஓ
இது நம்ம குல தெய்வம், அந்த காட்டு தெய்வம் தான். நம்ம அந்த காட்டு தெய்வம்
ஓ, நீங்கள் சொன்னீங்களே, இதுதான் உங்களோட காட்டோட காவல் தெய்வம்
ஆ காளியம்மன், பாதக்காளின்னு சொல்லுவாங்க, பாதைக்காளி.
காளியம்மன். என்ன காளி? பாதை காளி.
ம்
இது எந்த மாதிரி டைமில் வழிபடுவீங்க இந்த தெய்வத்தை?
அறுவடை செய்யும் போது டைம் வழிபடுவோம்னா.
ம் ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தை 1 கருநாள், அப்புறம் நல்லது இந்த பெரிய கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க.
ம் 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 ம்
அந்த கோயிலில் திருவிழா முடிஞ்சால் அடுத்த டைம் இங்கே போங்க வீட்டுக்கு.
ம் ம்
அந்த ஒவ்வொரு நல்ல விஷயம் நடக்கும்போது ஒவ்வொரு டைம் ஒவ்வொருத்தவங்க நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அங்கே போயிட்டு வாங்க.
கோயிலுக்கா?
ம்
தனியாக போக முடியாது ப்ரோ. அதாவது லோக்கல் உள்ளூர் ஆள் வேணும்ல.
நீங்கள் இங்கேயே வந்துருங்க.
ஆ
ஒரு நாள் நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா சொல்கிறேன், இங்கேயே வந்துருங்க.
ஆ ஆ.
வந்துன்னா போயிடலாம்.
சரிங்க ப்ரோ, உங்கள் நம்பர் நான் வாங்கிக்கிறேன்.
ம் நல்லா இருக்கும்.
ஆ
ஆனால் செம்ம இதாக இருக்கும் அங்கே.
மேக்ஸிமம் புரட்டாசி மாதம் தானே போவீங்க?
ஆ புரட்டாசி.
அந்த ஃபங்க்ஷன் டைம்லாம் சொல்லுங்கள், நான் வரேன், கண்டிப்பாக வரேன். இந்த ஜென்ரேட்டர் எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நைட்டில் ஆடுவாங்களா பகல்லையா?
ஆமாண்ணா. இல்லை அது அப்பா நாங்கள் இப்போ தான் கோயில் கட்டிட்டாங்கல்ல, போக மாட்டாங்கண்ணா.
ஓ, இப்போ இனிமேல் போக மாட்டாங்க அப்படி.
நாம் வேணால் போய் பார்க்கணுன்னா போய் பார்த்துட்டு வேணால் வரலாம்.
ம் ம்
அங்கே இன்னும் சாமி இருக்கும், அவ்வளோதான், மற்றது எதுவுமே இருக்காது.
ம்
போய் பார்க்கலாம், நல்லாயிருக்கும். சின்ன ஒரு கொட்டை தான், இந்த மாதிரி மாட்டு கொட்டார மாரி தான் இருக்கும். மாட்டு கொட்டாய் சாமி மாரி தான் இருக்கும்.
ம் ம் ம்.
போனால் போய் பார்த்துட்டு வேணால் வரலாம்னா வரலாம்.
எப்படிங்க காட்டெருமை இதெல்லாம் இங்கே வருங்களா அந்த ஏரியாவில்?
ம்
இப்போ நம்ம காட்டுக்கே இங்கேயே வருங்களா?
இங்கே பன்னி வரும்ண்ணா.
பன்னி வரும்.
இங்கே இந்த காட்டு சைடு பார்த்தீங்கன்னா பன்னி அதிகமாக வரும். இப்போ வரத்தில்ல.
ம் ம்
குச்சி போடும் போது பார்த்தீங்கன்னா பரண்டி எடுத்துடணும்.
ம் ம்.
இதெல்லாம் குச்சி போட்டிருப்பணும். இந்த இப்போ வரவு போட்டிருக்க காடை பூரா குச்சி போட்டிருப்பணும்.
ஆ ஆ.
என்ன பண்ணுங்கன்னா பன்னி இந்த ஓரமாகவே வரும்.
ம்.
அந்த அந்த பரண்டி ஓரம் பார்க்க விடிய காலமே ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கெலாம் இங்கே இருக்குங்கண்ணா.
நைட்டில் மட்டும் தான் வரும், பகல்லையும் வருமா? ஓ, வெளிச்சத்துலேயே வந்துடும்.
வெளிச்சத்துலேயே இருக்கும்.
ம் ம்
நாம் அங்கேருந்து வரோம். நம்ம ஒரு 6 மணிக்கோ ஒரு 4 மணிக்கோ வரும்போது பார்த்தீங்கன்னா சரசரசன்னு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும்.
ம் ம்
சரி என்னவோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு நம்ம கொட்டாயிலே இருந்துட்டு ரைட் அடிச்சு பார்ப்போம்.
ம்
பார்த்தீங்கன்னா பன்னி வரிசைங்களாக ஓடும், காட்டு பன்னி.
ம்
அங்கே அந்த எங்கள் சித்தி வீட்டு காட்டுக்கு மேலே போகாமல் இறமம் அதிகமாக வந்துருங்கண்ணா. இந்தமாரி வரவு இதுமாரி வச்சுருந்தீங்கன்னா
ம். எருமை எப்படிங்க மனுஷங்களே வந்து அடிக்குங்களா இங்கே?
அதான் அந்தமாரி இன்னும் எதுவும் அடிச்சது இல்லைங்கண்ணா.
வந்து ஏதோ விவசாயத்தை மட்டும் இங்கே இருக்கிற இறைக்காக மட்டும் வரும். ஆ ம்.
இறக்கி தீனிக்கு மான் ஒரு டைம் வந்துச்சுங்கண்ணா.
ஓ, மாடெலாம் இருக்கா இங்கே?
ஆ மான் இருக்குங்கண்ணா மேலே அந்த பக்கம்
ம். மான் கீழே இங்கே வருங்களா?
தண்ணி இல்லைன்னா மட்டும் வரும்.
காய்ச்ச காலத்துக்கு மட்டும்.
காய்ச்ச காலத்தில் மட்டும் வரணும்.
ம்.
எல்லாம் இந்த காய்ச்ச காலத்துல தான் ரொம்ப கஷ்டப்படுதுங்க விலங்குகளும். விலங்குகள மாரியே தான் விலங்குகளும் கஷ்டப்படுது.
ம். <laughs> அப்புறம் அதுவும் தண்ணி தேடி எங்கே இருக்கோ அந்த பக்கம் போய் தானே ஆகணும்.
போய் தான் ஆகணும். தண்ணி இல்லைன்னா பிரச்சனையாக இருக்குது.
போனால் தான் உயிர் வாழ முடியும்.
தண்ணி மட்டும் நல்லபடியாக அமைஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்கும்ண்ணா.
ம். தண்ணினா உங்களுக்கு மழை கரெக்டாக வரணும். ஆ மழை.
மழை தானே எங்களுக்கு பலி எடுக்குது.
ம்.
இப்போ நாங்கள் வரவு சீசன் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்துலேருந்து விதைக்க ஆரம்பிப்பாங்கண்ணா.
ம்.
சித்திரை மாதத்துலேருந்து ஏறு பிடிச்சி ஓட்ட ஆரம்பித்தாங்கன்னா வரகு தானே கேழ்வரகு இதெல்லாம் விதைப்பாங்கண்ணா.
ம்.
அதை விதைச்சி முடிச்சிட்டோடனே அப்புறம் புரட்டாசிலேருந்து கொள்ளு, எள், நல்லெள்ளு இந்த மாதிரிலாம் விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
அப்படியே மழை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா விதைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
மழை கொஞ்சம் டல்லாயிடுச்சுன்னா அப்படின்னு நின்றுக்குங்கண்ணா.
ம்.
அதான் மழையை பார்த்து தான் நம்ம விவசாயம் பண்ணுற பயிருங்கண்ணா அதெல்லாம்.
ம்.
ஏன்னா அதெல்லாம் மழையை பார்த்தெல்லாம் பண்ணாமல் விட்டா அவ்வளோதான், அது வராது.
ம். வரகுனா என்ன அரிசி மாதிரி இருக்குங்களா?
நம்ம முறுக்குக்கு போடுவாங்க பாருங்கண்ணா, வெள்ளை முறுக்கு, அது இந்த வரகரிசி தான்.
ஆமாம். ஓ, அது வந்து நம்ம சாப்பாடு மாதிரி செஞ்சு சாப்பிட முடியுங்களா வரகரிசியை?
அதை மண்ணு பிடிச்சின்னா நல்லா காய வச்சு அரைப்பாங்கண்ணா.
ம். ஆ ஆ.
கல்லில் போட்டு இடிப்பாங்கன்னு அரைப்பாங்க.
ம்.
இடிச்சிங்கன்னா உள்ள வெள்ளை பருப்பாக ஒன்று வருங்கண்ணா.
ம். ம்.
அதை அப்படியே தூக்கி அலசிட்டு அதை அப்படியே உள்ள அந்த மேலே இருக்கிற உண்ணி எடுத்துட்டு, உம்மி எடுத்துட்டு அதை அப்படியே நெல்லில் போட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அரிசி அவ்வளோ நம்ம வீட்டு அரிசி மாதிரியே இருக்கும்.
ம். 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 ம்.
ஓ
ஃபோன் அங்கே வச்சுட்டு வந்தேன். இதில் ட்ரைபாடில் விழுந்துருச்சா இருக்குமான்னு தெரியலையே.
அங்கே இருக்கு. யாரும்மா அவுத்து விட்டாங்க?
என்னங்க ஜல்லிக்கட்டு காளை மாதிரி இருக்குது.
மாடுண்ணா.
பசுமாடா?
பால் பால்.
நாட்டு மாடா?
நாட்டு மாடுண்ணா.
பயங்கர இதாக இருக்குது பாருங்க. பார்க்குற தோரணையே விசித்திரமாக இருக்குது.
ஆள் நீங்கள் புதுசாக. ஓ ஓ ஓ ஓ ஓ
ஓ, என்ன பார்த்தா வருது?
இல்லைண்ணா இல்லைண்ணா, எல்லாம் அத்துக்கிச்சுங்க.
ஓ, ஏதோ பாயை ரெடியாக இருக்க மாதிரி நிற்கிது.
அது புதுசாக இருக்கிறது.
உத்து பார்த்துக்கிட்டு எவனோ ஒருத்தன் புதுசாக வந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் பாறை இப்படி தூக்கி காட்டிட்டு பார்த்துட்டு.
ம். ம்.
இப்போ சீசனை பார்த்தா கிணத்துல தண்ணி இருக்குன்னா ஜாலியாக இருக்கும்.
ம். ம்.
அந்த மாட்டை காணா போய் அந்த மாட்டை காணுண்ணா.
இதுதான் கலப்பைங்களா ஏர் ஓட்டுறதா?
ஆமாண்ணா
இப்போ இங்கே ஃபுல்லாக நீங்கள் கலப்பையில் தான் ஏர் ஓட்டுறது? ஆ.
ஆமாண்ணா. மாடு நம்ம டிராக்டர்லாம் இப்போ விலை ஏறி போச்சுங்களா.
ம். ம்.
1500 ரூபா 1100 ரூபா பக்கம் வருதுங்கண்ணா.
ஆ.
அது விலையை வச்சு நம்ம முடியும்.
ரெண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்குங்களா? கலப்பையில் ஓட்டுறதுக்கும் இதில் ஓட்டுறதுக்கும் எது பெஸ்ட்டு?
ஆமாம், ஆழமாக போகணும். கலப்பை தானே பெஸ்ட்டு.
கலப்புனா எது? டிராக்டர் தான் பெஸ்ட்டா?
இல்லை இது இது உழவு கலப்பை, மாடு பிடிச்சி ஓட்டுறது தான் பெஸ்ட்டு.
இதுதான் கலப்பு. இந்த மாடு வச்சு ஓட்டுறது தான் பெஸ்ட்டு.
அது ஆழமாகவும் போகும்னா எந்த ஒரு புல்லு சேடை எதுவுமே இருக்காது.
ம். ம். ம்.
ஓட்டுனா நல்லா இதாக இருக்குது. நம்ம சேடை பிடிச்சி நல்லா ஓட்டினா, கட்டை பிடிச்சி நல்லா ஓட்டினா சூப்பராக இருக்கணும்.
ம். ம். ம்.
அது டிராக்டர் எப்படி பண்ணாதுன்னா மூளை முடுக்கெல்லாம் விட்டுட்டு வந்துடும்.
ம். ம். ஓ, இது ஃபுல்லாக தக்காளிங்களா அது?
இது பூரா தக்காளிங்க. இது நம்ம சாமந்திங்கண்ணா.
ஓ, சாமந்தி இப்போ தான் போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணா, நாற்றா வைக்கிறதுக்குண்ணா.
விதையாக போட்டதா நாற்றா வைக்கிறதுங்களா அது? ஓ, வாங்கிட்டு வந்து வைக்கிறதுங்களா?
ஆமாண்ணா, ஒரு நாற்று 1.5 ரூபா வருதுண்ணா.
ஒரு நாற்று 1.5 ரூபா.
2 ரூபா 1.5 ரூபா.
சாமந்தி நல்லா விலை போகுதுங்களா அப்போ?
ஏன் போன டைம் அந்தளவுக்கு இல்லைண்ணா.
ஆ.
இந்த டைம் பார்க்கலாம், எதிர்பார்த்த மாரி நடக்குமான்னு தெரியல.
ஆ.
இப்போ 6 மணிக்கு கிளம்பிடுவீங்க ஊருக்கு, வீட்டுக்கு?
அவ்வளோதாண்ணா, எல்லாம் கிளம்பி வச்சு ரெடியாக இருக்காங்க.
ம் ம். காலைல வரும்போது சமைச்சு கொண்டு வந்துடுவீங்களா?
ஆமாண்ணா, காலையிலேயே சாப்பிட்டுட்டு அவங்க சமைச்சு எடுத்துருந்தாங்கன்னா நம்ம எடுத்து வந்து கேஸ்.
ஆ ஆ. இப்போ வந்து இங்கே கூட சமையல் பண்ணிக்கலாம்ல வேணுன்னா?
ஆ இருக்குண்ணா, இங்கேயே நம்ம கேஸ் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ
இங்கேயும் பண்ணிக்கலாம், காட்டிலையும் அவங்க வீட்லேயும் பண்ணிக்குவாங்க.
ஆ ஆ.
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுண்ணா.
ஆ ப்ரோ, சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்காது.
சரி.
ஒரு டைம் லாப்ஸ் மாதிரி போட்டு விட்டேன். அப்படியே இந்த இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கவர் ஆகிற மாதிரி ஆகட்டும் அப்படின்னு. நாய் கோழியெல்லாம் இங்கே விட்டு போயிடுவீங்க காவலுக்கு.
ஆ இது காவல்ண்ணா, இங்கேயே உட்காந்துருக்கோம். ஆமாண்ணா.
திரும்ப சைடு திருட்டு பயணம் எதுவும் கிடையாது இல்லைங்க?
ஆ இப்போ இது இல்லைண்ணா. ஃபஸ்ட்டு அங்கே சிறுமலை பக்கம் வந்திருந்தாங்க திருடங்க, ஒரு 4 பேரும் வந்து 3 பேர் வந்திருந்தாங்க.
ம் ம். ஆ ஆ.
அப்புறம் அவங்கள அடித்து துரத்தி விட்டாச்சு.
எப்படி இந்த மாதிரி ஆடு மாடை களவாண்டு போகிறதுக்கா?
இல்லைண்ணா, வீட்டுக்குள்ளேயே பூந்து நகை பணத்தை எடுத்துகிட்டு போகிற மாதிரி.
ஓ, இருக்கிற பொருள் பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
ஆமாண்ணா, இப்போல்லாம் வழிப்பறி கொள்ளன்னு சொல்கிறாங்கல்ல, நடந்து போயிட்டு பாதையில் ஒத்தடி பாதையில் இப்போ நம்ம ஒண்டியும் போகும்போது எனக்கு யாருக்குமே தெரியாமல் எதிர்ச்சியாக வந்து கழுத்தில் இருக்க நகையெல்லாம் பிடிங்கிட்டு போகிற மாதிரி.
ம் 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 ம்
அவங்க வந்தாங்க, பார்த்தாங்க.
ம் ம்.
இது பண்ணியாச்சு. கட் பண்ண.
அவங்க பாட்டிங்களா?
ஆமாண்ணா, இதான் கம்புண்ணா.
கம்பு எல்லாமே சிறுதானியம் தான் அதிகமாக பண்ணுறீங்க.
ம் ம்
பாட்டியை பிடிச்சிட்டு போயிருட்டா? டைம் என்ன ப்ரோ அது?
சரி போகலாம். ம் டைம்
5.
5ண்ணா.
சரி ப்ரோ, நல்லபடியாக விவசாயம் பண்ணுங்க.
கண்டிப்பாண்ணா.
ம், இன்னொரு நாள் வரேன் ப்ரோ.
ம் ஆ சரிங்கண்ணா.
கண்டிப்பாக அடுத்த வாரம் வரேன். அடுத்த வாரம் வந்துட்டு அந்த சைடு போய் கவர் பண்ணி பார்க்கலாம்.
ஆ ஓகே.
டைம் ஆகிடுச்சு.
ம் வீட்டில் இருந்தால் கூட காப்பி எதாவது வச்சுட்டு போயிருக்கலாம்.
இல்லை பரவாயில்ல ப்ரோ.
ம் ஆமாங்க, எதுவுமே இல்லை.
அடுத்த டைம் கொஞ்சம் நேரமாக வரேன்.
ஆ சரி வாங்க.
வந்துட்டு கொஞ்சம் உள்ளே அந்த சைட்லாம் போய் பார்க்கலாம்.
ஆ சரி ஓகேங்கண்ணா.
சரி ப்ரோ, வரேன். நீங்கள் கிளம்புற டைம் ஆச்சா?
ஆ கிளம்புற டைம் ஆயிடுச்சுண்ணா.
சரி ப்ரோ.
தேங்க்ஸ்ண்ணா.